ஒரு சாமானியனின் கனவு சொந்த வீடு வாங்குவது. அருணிக்ஸலோ வழங்கும் உங்கள் வீடு எங்கள் சீரு. வீடு மற்றும் வீட்டு மனைகள் வெறும் பத்தொன்பது லட்சத்திலிருந்து.
கடந்த பதினைந்து மாதங்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று பதினாறு அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி போக்குவரத்து கழகங்களில் அரசு வேலைகளை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக அவர் மீது மூன்று குற்ற வழக்குகளை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் பதிவு செய்திருந்தனர். அதன் அடிப்படையில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அவர் மீது மூன்றாயிரம் பக்க குற்றப்பத்திரிகையை கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பன்னிரண்டாம் தேதி அமலாக்கத்துறை தாக்கல் செய்தது. சுமார் நானூற்று எழுபது நாட்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டன. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி மேல்முறையீடு செய்தார். இந்த மனுவை நீதிபதிகள் Abhay S Oka, Augustine George Masih அமர்வு விசாரித்தது. செந்தில் பாலாஜி தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோத்தகி, சித்தார்த் லூத்ரா ஆஜராகினர். அமலாக்கத்துறை சார்பில் துஷார் மேத்தா, ஜோஹாக் உசைன் ஆகியோர் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த சூழலில் இன்று செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்போது பேசிய நீதிபதிகள், புலன் விசாரணை தாமதத்தால் ஜாமீன் வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்து ஐநூறு பேர் குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அதை விசாரித்து முடிக்க பல ஆண்டுகள் ஆகும். அதுவரை சிறையில் இருக்க அவசியமில்லை. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் விசாரிக்க போகும் விஷயங்களை அமலாக்கத்துறை மனுவாக முன்வைக்கலாம். விசாரணை என்ற பெயரில் ஒருவரை நீண்ட நாட்கள் சிறையில் வைத்திருக்க முடியாது என்று கூறினர். மேலும் செந்தில் பாலாஜிக்கு சில நிபந்தனைகளையும் விதித்துள்ளனர். அதன்படி வாரந்தோறும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் செந்தில் பாலாஜி கையெழுத்து போட வேண்டும். இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான சொந்த ஜாமீன் தொகை வழங்க வேண்டும். அதற்கு இணையாக இரு நபர்கள் உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். வழக்கின் சாட்சிகளை சந்தித்து பேசக்கூடாது. சாட்சி ஆதாரங்களை கலைக்க முற்படக்கூடாது. எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் ஆஜராக வேண்டும். வெளிநாடு செல்ல அனுமதி கிடையாது. பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். உரிய காரணங்கள் இல்லாமல் வாய்தா கோரக்கூடாது என்பது போன்ற நிபந்தனைகளை நீதிபதிகள் கூறியுள்ளனர். இதுகுறித்து பேசிய திமுக வழக்கறிஞர் வில்சன், செந்தில் பாலாஜி இன்று மாலை அல்லது நாளை சிறையில் இருந்து வெளியே வருவார். அவர் அமைச்சராவதற்கு எந்த தடையும் கட்டுப்பாடும் இல்லை. அடிப்படை உரிமைக்கு எதிராக சிறையில் வைக்கக்கூடாது என நீதிபதிகள் அழுத்தம் திருத்தமாக கூறினர் என்று தெரிவித்தார்.